அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது வேல் பூஜை செய்யலாமா அல்லது வேல் அபிஷேகம் செய்யலாமா, எது சிறந்தது இப்படின்னு ஒரு கேள்வி வரும் எல்லாருக்குமே. வேல் யாரெல்லாம் வேல் வைத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லோருமே வேல் வைத்திருப்பார்கள். இப்போ வந்து வேல்மாறல் வேல்மாறல்னு பாட்டு படிக்கணும், சாமி கும்பிடணும், முருகனை கும்பிடணுங்கிறம்போது எல்லோருமே கண்டிப்பாக வேல் வாங்கி வைத்திருப்பீர்கள். இந்த வேல் வாங்கி வைத்திருப்பவர்கள் நீங்கள் வேல் பூஜை செய்யலாமா அல்லது வேல் அபிஷேகம் செய்ய வேண்டுமா என்ற சந்தேகம் வரும். வேல் அபிஷேகங்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு 4-5 பொருட்களை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதில் நீங்கள் அபிஷேகம் பார்த்துட்டோம்னா போய்கிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் கோயிலெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 12 பொருட்களையாவது வைத்து அபிஷேகம் செய்வார்கள். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து செய்ய முடியாது விரிக்க மறிக்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், மூணே மூணு பொருள், 3 அல்லது 5 பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணீரால் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின் பால், அதன் பின் உங்களிடம் பஞ்சாமிர்தம் இருந்தால் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யலாம். இந்த 3 பொருட்கள் வரிசையாக நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட பஞ்சாமிர்தம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பன்னீர், பால் மற்றும் விபூதி அபிஷேகம் செய்து கொள்ளலாம். என்கிட்ட பஞ்சாமிர்தம் இருக்குன்னா அப்போ பால், பன்னீர், சந்தனம், விபூதி, அந்த பஞ்சாமிர்தம், இது அஞ்சையும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வரிசை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மொதல் பன்னீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணி அந்த பஞ்சாமிர்தத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் பத்திரமா. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், ஒவ்வொரு முறையும் எந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகம் செய்தாலும் ஒவ்வொரு முறையும் தண்ணீரை விட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இப்போ மொதல் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு பன்னீர் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் தண்ணீரை ஊற்றி அதை அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு அதன் பின் நீங்கள் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பஞ்சாமிர்தத்தை தனியாக நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளலாம். அப்போ மொதல் ஊற்றின பன்னீர் தண்ணீர்லாம் என்ன பண்ணால் தண்ணியை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நீங்கள் இது வந்து இந்த மாதிரி அபிஷேகம் செய்து கொண்டே வர வேண்டியது. அதுக்கப்புறம் நம்ம எல்லா அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணிடுவோம், திரும்பியும் தண்ணி ஊற்றி முடிச்சிடுவோம், அபிஷேகம் பண்ணி முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த வேலின் கூர்மையான பகுதிகளில் எலுமிச்சை பழம் இருந்தால் எலுமிச்சை பழம் வைக்கலாம். அப்படி என்கிட்ட எலுமிச்சை பழம் இல்லை, ஸ்டாக் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பூக்களை வைக்கலாம் அந்த வேலின் கூர்மையான முனையில். எப்பொழுதுமே வேலின் கூர்மையான முனை வந்து சும்மா இருக்கக்கூடாது. ஒன்று எலுமிச்சம்பழம் இருக்கணும், இல்லாட்டி ஏதேனும் ஒரு பூ இருக்க வேண்டும்.
அடுத்து இரண்டாவது, நம்ம வேல் பூஜை எப்படி செய்வது? இப்போ நம்ம வேல் வைத்திருப்பவர்கள் வேல் அபிஷேகம் கட்டாயம் செய்ய வேண்டும். அது என்னைக்கெல்லாம் பண்ணலான்னா சஷ்டி அன்று பண்ணலாம், இல்லை வாரந்தோறும் செவ்வாய் அன்று பண்ணலாம். சிலர் வெள்ளிக்கிழமை பண்ணுற ஒரு பழக்கம் இருக்கும், அதனால் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் பண்ணலாம். இந்த 3 நாட்களுமே உகந்த நாட்கள் தான். இப்போ நான் வேலைக்கு போகிறேன், என்னால் பண்ண முடியல, அவ்வளோ தூரம் உட்காந்து பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க மாதத்திற்கு ஒரு முறை வேல் அபிஷேகம் செய்து கொள்ளலாம். மாதத்திற்கு ஒரு முறை வேல் அபிஷேகம் செய்துவிட்டு அது சஷ்டியாக இருக்கலாம், இல்லை ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் செய்பவர்கள் வளர்பிறை செவ்வாய் அல்லது வளர்பிறை வெள்ளி என்று செய்து பழகுங்கள், அல்லது வளர்பிறை சஷ்டி என்று செய்து பழகுங்கள். இது 3 நாட்களில் ஏதேனும் ஒரு நாட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து வேல் பூஜை. ஸோ வேலைக்கு போகிறவங்க நம்மளால் வேல் அபிஷேகம் வாரம் வாரம் பண்ண முடியாதவங்க வேல் பூஜை செய்யலாம். வேல் பூஜைங்கிறது எப்படின்னா, நீங்கள் வேல்மாறல் படிக்கிற பழக்கம் இருந்தால் வேல் பூஜைங்கிறது நீங்கள் குறிப்பிட்ட செவ்வாய் வெள்ளி என்று வேலை தனியாக எடுத்து வைத்து கொண்டு ஒரு மரப்பலகையில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி எங்கள் வீட்டில் மரப்பலகை எதுவும் இல்லைன்னா வேல் இருக்கிற இடத்துலையே நீங்கள் என்ன பண்ணலாம், மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். 108 மலர்கள்ங்கிறது மல்லிகைப்பூ எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி உதிர்ந்த ரோஜா பூ, ரோஜா பன்னீர் ரோஜா வாங்குங்க. அந்த அதை உதிர்த்து விட்டுருங்க. அந்த இதழ்களில் பிரித்து விட்டு அதை உதிர்த்து வைத்து கொள்ளுங்கள். அல்லது அரளிப்பூ எடுத்துக்கலாம். முருகனுக்கு இந்த 3 பூக்களுமே விசேஷம்தான். செவ்வரளி எடுத்து வைத்துக்கொண்டு 108 செவ்வரளி நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் 108 செவ்வரளி எண்ணி நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்கன்னா வேல்மாறல் படிக்கும் பொழுது 108 பூக்களையும் நீங்கள் ஒவ்வொன்றாக போட்டுக்கொள்ளலாம். எனக்கு இது குழப்பது, வேல்மாறலில் என்னால் படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு தெரிந்த முருகன் மந்திரம் ஓம் சரவண பவ அல்லது குருவாய் வருவாய் அந்த பாடல் இருக்குது. அதுவும் எனக்கு தெரியலை அப்படின்னா ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அந்த பாடல் வரியை நீங்கள் 108 முறை சொல்லிக்கொண்டு இந்த வேல் பூஜையை செய்யலாம். மலர்களை மட்டும் தூவிக்கொண்டே வரலாம். கண்டிப்பாக முருகனின் அருளை பெறுவீர்கள். நீங்கள் வேல் அபிஷேகம் செய்கிறவங்களும் இந்த வேல் பூஜையை வேல் அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு இந்த வேல் பூஜையை செய்யலாம். வேல் அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் வெறும் வேல் பூஜை மட்டும் நீங்கள் செய்யலாம். சிறப்பான செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. இது 108 முறை சொல்வதற்கு ஒரு 10 நிமிடம் அல்லது 15 நிமிடம் ஆகும். அவ்வளோதான், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. நீங்கள் நன்றாக உளமாற சாமி கும்பிடுங்க. அதுவும் முருகனை நினைத்து நீங்கள் எனக்கு நீயே கதி என்று உங்களை ஒப்படைத்து விட்டு நீங்கள் நீ தான் என்னை பார்த்துக்கணும்னு சொன்னால் முருகனே உங்களை பார்த்து கொள்வார்.
நன்றி, வணக்கம். இது போன்ற பயனுள்ள பதிவுகளை இனி வரும் நாட்களில் காணலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள். இது போன்ற இனிய தகவல்களை பெறுவதற்கு இன்றைய இறையத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.